இஸ்லாத்தின் பார்வையில் இந்து மதம் பற்றிய பதிவு இந்த நேரத்தில் இப்படி ஒரு பதிவு போடுறதுனால நான் இந்து மக்களை வெறுக்கிறேங்கிறதோ இல்லை இஸ்லாமியர்கள் எல்லாருமே இந்து மக்களை வெறுக்கிறாங்க அப்படிங்கிறதோ கண்டிப்பாக கிடையாதுங்க இந்த நேரத்தில் இப்படி ஒரு பதிவு போடுறதுக்கான நோக்கம் என்ன ஏன்னா இஸ்லாம் அப்படின்னாலே மனிதநேயம் கருணை சகோதரத்துவம் அப்படின்னா நியூஸ் பேப்பரில் கூட போடுவாங்க இந்த நேரத்தில் இப்படி ஒரு பதிவு போடுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னா நிச்சயமாக இந்த பதிவு இந்த வீடியோ முடியும் போது ஒவ்வொரு முஸ்லீமுக்குமே ஈமான் கண்டிப்பாக அதிகமாகும் இஸ்லாத்துமில் இருக்கிற பற்று அதிகமாகும் அப்படின்ற ஒரு காரணத்தினால மட்டும்தான் இந்த ஒரு வீடியோவை போடுறேன் அலமது இந்து மக்கள் இந்து மக்கள்னு எடுத்து பார்த்தோம் அவங்களுடைய கொள்கையை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க கொள்கையோட மூலம் அவங்க கொள்கையோட ஒரு அடிப்படை ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து சிலை வணக்கம் இல்லையா அவங்க இந்து மக்கள் எல்லாருமே சிலையை வணங்குறாங்க இல்லையா இந்த சிலை வணக்கம் எப்படி ஆரம்பமாச்சு அதனுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நாம் ஓரளவுக்கு இந்த இந்து மக்களை பற்றி நம்ம ஒரு ஒரு தாட்டுக்கு ஒரு ஒரு பரிபூர்ணமான ஒரு நாலேஜுக்கு நாம் வந்துடும் இன்ஷால்லா இல்லையா சரி இந்த சிலை வணக்கம் எப்படி ஆரம்பமாச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் இன்னைக்கு காலக்கட்டத்தில் இன்னைக்கு தலைமுறை இன்னைக்கு ஜென்ரேஷனோட நம்ம நம்ம டைம்ல அதிகபட்சமாக ஒரு மனிதர் நூறு வயசு வரைக்கும் வாழ்வார்னு வைப்போமே அதிகபட்சமாக ஒரு மனிதர் நூறு வயசு வரை வாழ்வார்னு வச்சுக்குவோம் இந்த நூறு வருஷங்களுக்குள்ளேயே ஒரு இந்த ஒரு ஐம்பது அறுபது வருஷம் நம்ம வாழ்ற இந்த காலக்கட்டத்துக்குள்ளேயே நம்ம கூட ஒருத்தர் ரொம்ப நெருக்கமாக பிழகிட்டார் நம்ம கூட ரொம்ப ஒருத்தர் க்ளோஸா பிழகிட்டாரு அப்படின்னா அவரை நம்மளால மறக்க முடியாது அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அது கொடுக்குற இழப்பு ரொம்ப பெருசு நமக்கு இல்லையா அப்போ நாம அவருடைய நினைவு நமக்கு வரும்போது அவரை பத்தி நம்ம யோசிக்கும் போதெல்லாம் நாம நம்ம போன்ல இருந்து அவருடைய போட்டோஸ் நம்ம ஸ்வைப் பண்ணி நம்ம நம்ம அவரை பத்தி நம்ம யோசிக்கும் போது நம்ம அவரை பார்த்துக்கும் வச்சுக்கும் நம்ம கிட்ட டெக்னாலஜி இருக்கு போன் இருக்கு இல்லையா கொஞ்சம் டைம் ஸ்கிப் பண்ணி ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்களேன் அந்த டைமில் எந்த டெக்னாலஜியுமே கிடையாது எந்த ஒரு செல்ஃபோனோ கேமரா எதுவுமே கிடையாது அந்த காலக்கட்டத்தில் ஈவன் மக்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிகபட்சமாக வாழ்வாங்க சர்வசாதாரணமாக அன்னைக்கு இருந்த ஜென்ரேஷன் மக்கள் எல்லோரும் ஐநூறு அறநூறு வருஷங்கள்னு வாழ்வாங்க இவன் நம்ம நபிமார்கள்லே ஆதமல இஸ்லாம் நூகலை இஸ்லாம் மாதிரியான நபிமார்கள்லாம் ஆயிரம் வருஷங்களை கடந்து வாழ்ந்தவங்க இல்லையா அப்போது அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்கிற மக்கள் குறிப்பாக நூகலை இசுலாத்துலாம் உடைய காலத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாருமே தான் இழந்தவங்களை தனக்கு நெருக்கமானவங்களை இழந்ததுக்கு பின்னாடி ரொம்ப வருத்தத்தில் ரொம்ப வாடி போயிடுறாங்க ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க ரொம்ப பிடிச்சவங்கள ஆனவங்களுடைய முகம் மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவங்களுடைய நினைவு மறந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அவங்களுடைய உருவங்களை அவங்களுடைய முகத்தை கற்களில் பாறைகளில் மலைகளில் வடிக்க ஆரம்பிக்கிறாங்க சிலைகளாக உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க அதாவது அவங்களுக்கு தெரியும் இது நம்ம நம்முடைய நண்பர் தான் நம்ம தானே வடித்தோம் அப்படின்ற ஒரு நாலேஜ் அவங்களுக்கு உண்டு பட் ஜென்ரேஷன் தாண்ட தாண்ட காலங்கள் மாற மாற வர்ற மக்கள் எல்லாருமே அதை பற்றின சரியான புரிதல் இல்லாதவங்களாக போகிறாங்க கொஞ்சம் காலக்கட்டத்திலேயே வர்ற மக்கள் அந்த சிலைகளை பார்க்குற மக்கள் என்ன யோசிக்கிறாங்க இந்த சிலைகள் எல்லாமே நமக்கு ரொம்ப முன்னாடி காலக்கட்டத்திலருந்தே இருக்குது நம்முடைய மூதாதையர் காலக்கட்டத்தில் இருக்குது அப்போது இந்த சிலைகள் தான் நமக்கு சாப்பாடு போடுது இந்த சிலைகள்தான் நம்மளை படைச்சது இந்த சிலைகள் தான் நம்முடைய கடவுளுங்கிற ஒரு எண்ணத்துக்கு ஒரு கவனக்குறைவனால் வந்து முடிக்கிறாங்க இப்படி தாங்க சிலை வணக்கம் அப்படிங்கிற ஒன்றே வந்துச்சு அதுக்கு பின்னாடி தான் அவங்க அந்த சிலைகளுக்கு லாத்துன்னு ஒரு பேர் வைப்பாங்க உஷா இல்லை ரொம்ப பிரபல்யமான பேர்கள் இன்னைக்கு இருக்கிற சிலைகள் இன்றைக்கி எத்தனையோ சிலைகள் நம்ம பகுதிக்கு ஒரு சிலை லாங்குவேஜுக்கு ஒரு ஒரு சிலை நாட்டுக்கு ஒரு சிலை ஒரு ஊருக்கு ஒரு சிலைன்னா எல்லாமே வந்தது எல்லாமே இப்படி ஒரு மூலக்கட்டத்தில் இருந்து இப்படி ஒரு ஆரம்பத்தில் இருந்து அப்படின்னு நம்ம சொல்லணும் அலமது இல்லா அதாவது நாம இன்னைக்கு முஸ்லீம்களாக வாழ்றதே பெரிய அருக்குடையங்க இன்னைக்கு நம்ம களிமாவை ஏத்துக்கிட்டு அல்லாவுக்கு அடி பணிஞ்சு முஸ்லிம்களாக வாழ்றதே ஒரு பெரிய பாக்கியம் அலமதுல்லா அதற்கே நாம் அல்லாவுக்கு நன்றி செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அலமதுல்லா வாழக்கூடிய சமயத்தில் இஸ்லாத்திற்கு முழுமையாக முழுமையான ஈமானோடு வாழ்ந்து முழுமையான ஈமானோடு ஒப்பாத்தாக கூடிய இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலாஹி ஆம் சார்ந்த முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க மற்ற முஸ்லீம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக ஆமீன்